காங்கேயையும் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் டிப்பர் ஒரு பணிக்கு வந்திருக்கங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயையும் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்களை போகலாம் இஆர்எம் கம்பெனியை சேர்ந்த டிப்பர் ஒரு பனைக்கு வந்திருக்குங்க சைஸ் நாலடிக்கு அடி வருங்க டயர் ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கும் பம்ப் அஞ்சு டன் கெப்பாசிட்டி உள்ள பம்புங்க லாரி சேஸ் டிப்பர் புதிய லாரி சேஸ் டிப்பர் தாங்க டிப்பரில் சைடில் நேமு வந்து டிப்பர் எடுக்கும் நண்பர்களோட பெயரில் எழுதி கொடுத்தலான்னு சொல்லியிருக்காங்க இருக்கும் இடம் பாண்டிச்சேரியில் இருக்கங்க இந்த டிப்பருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க டிப்பர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயும் காலை டிராக்டர் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை ட்ராக்டஸ் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே